லைவ் தமிழ் செய்திகள். இந்த வாரம் Saregamapa நிகழ்ச்சியில் கிராமத்து மண்வாசனை சுற்று நடைபெற இருக்கின்றது. நாலாவது ஃபைனல் ரவுண்டுக்காக யார் தெரிவு செய்யப்பட போகின்றார் என்று ரசிகர்கள் ஆர்வமாக இருப்பதாகவும், யாரை தெரிவு செய்ய வேண்டும் என்று நடுவர்கள் தங்களுக்குள் எதிர்பார்ப்பை அதிகரித்துக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. கிராமத்து மண்வாசனை பாடலை பாடுவதற்கு சில பேர் நிபுணத்துவம் பெற்றிருக்கின்றார்கள். அந்த வாய்ப்பும் அந்த திறமையும் பல பேருக்கு கிடைப்பதில் சில குறைபாடுகள் இருக்கின்றன. இருந்தாலும் சில ஆர்வம் உள்ளவர்கள் கிராமத்து பாடல்களை பாடுவதில் தனது முழுமையான திறமையை வெளிக்காட்டுவார்கள். அந்த வகையில் கிராமத்து மண்வாசனை சுற்று நடைபெற இருக்கின்ற இத்தருணத்தில் போட்டியாளர்களாக இருக்கின்றவர்கள் யார் தெரிவு செய்யப்பட போகின்றார் என்பதே பலரின் கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகவே லைவ் தமிழ் செய்தியுடன் இந்த கிராமத்து மண்வாசனை தொடர்பாக வெளியாக்கப்படும் தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு இணைந்திருங்கள்.